ஹலோ சீனியர், இன்னும் என்னைக்கும் இல்லாமல் ராஜ் அண்ணா வீட்டுக்கு வர சொல்லியிருக்கீங்க?
நான் உங்கள் வீட்டுக்கு வந்தால் உங்கள் அக்காவுக்கு எனக்கு ஆகிறது இல்லை.
அப்படிலாம் இல்லை, நீங்கள் வந்திருக்கலாம்ல, எப்போவுமே அங்கே தானே வருவீங்க.
உள்ள ஓகே, சரி உள்ள பசங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க.
அப்புறம் ஏன் வெளியே நிற்கிறீங்க உள்ளே போகாமல்?
சரி நீ வருவல்ல, அப்படியே கூட்டிகிட்டு போகலாம் சொல்லி.
ஓ, என்ன அப்புறம் ரொம்ப நான் இது சடனாக மீட் பண்ணலான்னு சொல்லியிருக்கீங்க?
கரெக்ட் பண்ணலான்னு வந்தேன்.
எப்போவுமே மெசேஜு ஃபோன் தானே.
சும்மா ஏன் மீட் பண்ண விருப்பம் இல்லையா? அது கிளம்புவா?
அப்படிலாம் இல்லை,
ஆ,
எப்படி சொல்கிறது தெரில. ஃப்ரெண்ட்ஸோட வெளியே கிளம்பிட்டு இருந்தேன். சரி
ஓ ஒர்க் இருக்கா உனக்கு?
இல்லை வெளியே போகலான்னு பிளான்னு.
சரி நான் வெளியே உன்னை கூப்பிட்டு போகலான்னு பார்த்தேன். சரி அப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட போ.
நோ ப்ராப்ளம்.
ஏன்?
எங்க சடனாக கூப்பிட்டீங்களா?
ம்
டக்குன்னு என்ன சொல்கிறது, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வரலன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படியே.
ஓகே. எனக்கு ஒரு டவுட்டு, எங்கள் டீமில் இருக்க எல்லாத்தையும் அண்ணான்ற, இப்போ கூட ராஜ் அண்ணான்ற, என்னை மட்டும் ஏன் எதுவுமே சொல்ல மாட்டேற? சீனியர்லேயே நிறுத்திக்கிற. அண்ணான்னு கூப்பிட வேண்டியது தானே? வாய் நிறைய இல்லை, வாய் நிறைய அண்ணான்னு கூப்பிட வேண்டியது தானே?
அது ஸ்டார்டிங்லேருந்து சீனியர் சீனியர் கூப்பிட்டு பழகிடுச்சா?
எனக்கும் கேட்கறது நல்லா இருக்குன்னு பார்த்தேன்.
மற்றவங்களாம் உங்களை அண்ணான்னு கூப்பிட்றாங்கல்ல, ஸோ அதனால் நான் சீனியர் கூப்பிடுறேன்.
அப்படியா?
என்ன இது?
அப்படி ஓகே.
ம், இப்போ சீனியர் கூப்பிடலாம் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளமா?
உனக்கு எனக்கு ஒன்றும் இல்லையே. எனக்கு என்ன பேர் சொல்லி கூப்பிட்டா நல்லா இருக்குமேன்னு பார்த்தேன்.
பேர் வேண்டாம், சீனியர் நல்லாயிருக்கு.
நல்லா இருக்குல்ல?
ம்.
டயலாக்கே இல்லாத ரொமான்ஸ் சீன் வேணுமா? ரெண்டு படம் பேர் சொல்ல.
இங்கே ஒண்ணு லைவா ஓடி நிக்குது, வந்து பாத்துட்டு போ சொல்லு.
உனக்கு காலேஜ் என் மேலே க்ரஷ் இல்லை? கேள்விப்பட்டிருக்கேன், சொல்லுவாங்க பசங்க சொல்லுவானுங்க. எனக்கும் பிடிக்கும் உன்னை. சத்தியமாக தான், எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்.
ஓ,
நீ வேற நம்ம டீம்லேயே ரொம்ப குட்டியாக இருப்பியா, அதனால்.
அச்சோ, நான் என்ன பண்ணுவேன் பெருமானே, அவரை பார்த்தாலே என்னென்னமோ பண்ணுதே, வெக்க வெக்கமா வருதே.
இப்படிலாம் நீங்கள் சொல்லுவீங்க நான் எதிர்பார்க்கல.
ஏன் சும்மா பொய் சொன்னேன்?
தெரியும், நீங்கள் சொல்லும் போதே தெரியுது.
இல்லை உண்மையாலுமே அழகாக இருக்கு. ஏன் ரொம்ப இழைச்ச? ஆல்ரெடி குட்டியாக தான் இருப்ப, இப்போ இன்னும் ரொம்ப இழைச்சிட்ட.
உங்களை பார்க்கல,
ராஜா ராஜா தான்.
ஏன் ரொம்ப இழைச்ச? ஆல்ரெடி குட்டியாக தான் இருப்ப, இப்போ இன்னும் ரொம்ப இழைச்சிட்ட.
உங்களை பார்க்கல, அதனால தான்.
இந்த கதையே எனக்கு வேண்டாங்கிறேன் நான்.
என்ன சீனியர் உண்மையாக சொன்னாலும் இப்படி பண்ணுறீங்க?
என்ன சொன்னேன்?
ஆமாம், உங்களை பார்க்கலல்ல.
அதனால்
ஆ, ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறோம்ல.
ஓ
நீங்கள் மெசேஜு ஃபோன் அப்படி இருந்துட்டு அப்படிலாம் இல்லை சீனியர், செட் ஆகலை எதுவும்.
லவ் ஏதாவது போயிட்டுருக்கா இந்த 1 இயரில்? ஏன் ஏன் செட் ஆகலை?
எல்லாரும் வந்து பர்மனெண்ட்டாக யாரும் இல்லை, டெம்ப்ரவரியாக தானே எல்லா பர்சனும் இருக்காங்க.
வாங்கி தர மாட்டேங்கிறாங்களா?
ஸோ அதனால் லவ்வில் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
இப்போ திடீர்னு பர்மனெண்ட்டாக இருக்க மாதிரி யாராவது ப்ரப்போஸ் பண்ணாங்கன்னா
அப்படி அதுக்கு வெயிட்டிங், அது அப்போ பார்த்துக்கலாம்.
சரி.
மரமண்ட மரமண்ட டியூப்லைட்.
அவ்வளோதானா? உள்ளே போயிடலாமா?
ஆ போலாம்.
நான் தனி போயிடலாமா? இல்லை, நான் தனியாக பேசணும்னு நினச்சேன். சரி, உனக்கு எதுவும் பேசுறதுக்கு இல்லைல்ல?
நீங்க ஏதாவது பேசணும்னா பேசுங்க.
சரி, ஓகே. என்னென்னா இது நான் நீயே சொல்லுன்னு எதிர்பார்த்தேன். பட்
இனிமே நீ மட்டும் ஒத்தையாவே நினைச்சிட்டு இருக்க வேண்டியதில்ல, இங்கேயும் வந்துருச்சுல்ல.
எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு. ஒரு 1 வீக்காக என்னன்னு தெரியல, திடீர்னு உன்னோட ஞாபகம் ஓடிட்டே இருக்குது. டக் டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகுற, அங்கே பார்த்தா இங்கே பார்த்தா ஒரு சில விஷயங்கள்லாம் உன்னை ஞாபகப்படுத்திட்டே இருந்துச்சா. சரி, தான் பேசிகிட்டு இருக்கும்போது பசங்கள்கிட்ட சொன்னேன். ஏன் அது இல்லாமல் நம்ம டீமில் எல்லாமே கமிட்டட் வேறு. சரி, அதான் ஒரு வார்த்தை.
ஓ! அதனால யாரும் இல்லாதனால நீங்க இப்படி சொல்றீங்களா?
சரி, அப்படிலாம் இல்லை. ஏன் எனக்கு உனக்கு தெரியாதா நான் ஏன் கமிட் ஆக முடியாமலாம் இருந்தேன்?
அப்படி இல்ல சீரியஸ் சடனா சொல்றீங்களா?
நான் பிடிச்சிருக்குன்னு தான் சொன்னேனே, நம்ம கமிட் ஆகலான்னு சொல்லலையே.
புடிச்சிருக்கு வேற, கமிட் ஆகுறது வேறயா அப்பனா?
ஆமாம்.
என் ரெண்டுத்துக்கு என்ன meaning?
சரி, okay, I love you.
போதையில கீதையில ஒன்றும் உளரலையே.
என்ன எல்லா நேரமும் அப்படியே இருப்பாங்க.
என் ரெண்டுத்துக்கு என்ன meaning?
சரி, okay, I love you.
Joke பண்றீங்களா?
இல்லை, சீரியஸாக தான் சொல்கிறேன்.
எனக்கு சிரிப்பு வருது. சரிங்க. ரொம்ப நாள் கழிச்சு கூப்பிட்டுருக்கீங்க. சரி பேச போறேன். நீங்க வந்து இங்க என்ன ஜோக் பண்ணிட்டு இருக்கீங்க?
I love யூன்றது ஜோக்கா?
ஆமா. நீங்க ஜோக் தான் பண்றீங்க.
சரி, ஜோக்காகவே இருக்கட்டுமா?
ம்.
ஜோக்காகவே இருக்கட்டுமா? அப்போ அது உண்மையாக வேணாம் தானே உனக்கு?
நீங்க இப்ப ஜோக் தானே அது.
நான் கேட்குறது இது ஜோக்காக இருக்கணுமா உண்மையாக இருக்கணுமா?
ஆ. உண்மையா இருந்தா நல்லாருக்கும்.
நாங்களும் தான் கிறுக்கு பிடிச்சி திர்றோம். இப்பெல்லாம் ரேடியோல வெறும் லவ் பாட்டாதான் கேட்க பிடிக்குது.
ஆ,
பட் உண்மையா இல்லன்னா? அப்ப என்ன பண்றது?
இது காமெடியாக இருக்கணுமா இல்லை சீரியஸ் ஆகணுமா? நீ முடிவு பண்ணு. நீ சொல்லு. காமெடியாக இருக்கணும்னா நான் உள்ளே போகிறேன், நீ உன் ஃப்ரெண்ட்ஸோட போ. சீரியஸாக இருக்கணும்னா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
அதான் என்ன சர்ப்ரைஸ்ன்னு சொல்லுங்க.
நான் நீ லவ்வராக போகிறோம் தான் சர்ப்ரைஸ்.
சண்டாளியும் பாசத்தால நானும் சுண்டேலியான புள்ள, நீ கொன்னா கூட குத்தமில்ல.
மறுபடியும் மறுபடியும் ஜோக் பண்ணக்கூடாது. சொல்றது நடந்தா
என் கண்ணை பார்த்து சொல்ல, அது ஜோக்காக இருக்குமா உண்மையாக இருக்குமான்ட்டு. ஏன் என் கண்ணை பார்த்தே பேச மாட்டேறியே நீ?
மஞ்சிடுச்சுடா. இப்ப பாரேன், திரும்பி லுக் கூட பாரேன்.
வாடி நீ வாடி.
நான் இங்கே தானே நிற்கிறேன், அங்கே நிற்கிறேனா?
அப்படிலாம் இல்ல.
அப்புறம்
அப்படிலாம் இல்ல. நீங்க சொன்னது நடந்தா நல்லா தான் இருக்கும்.
என்ன நல்லாயிருக்கும்? சரி, உனக்கு அந்த மாதிரி எந்த ஃபீலிங்ஸுமே இல்லையா மேலே?
ஆ இருக்கு.
என்ன இருக்குது?
ரொம்ப ரொம்ப வருஷமாக எனக்கு ஆசை இருந்தது.
லவ் பண்ணுறேன்னு சொன்னது
லவ் பண்ணுறேன்
சொன்னீங்களா?
இல்லை, சீரியஸாக சொல்கிறேன். I love you. எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
எல்லாருமே சொல்லுவாங்கல்ல, நான் லவ் பண்ணுற பொண்ணை வந்து கையில் வச்சு தாங்குவேன்னு சொல்லிட்டு.
ம்.
அது எத்தனை பேர் தாங்குவாங்கன்னு தெரியல. ஆனால் நீ வெயிட் கம்மியாக இருக்கல, நான் கண்டிப்பாக தாங்கிடுவேன்.
கார்காலம் அழைக்கும் போது ஒளிந்து கொள்ள நீ வேண்டும், தாவணி குடை பிடிப்பாயா?
டக்குன்னு சொன்னது எனக்கு என்ன சொல்கிறது தெரியல.
சொல்லு, உனக்கு என்ன தோணுதோ சொல்லு.
எனக்கு இப்போ எதுவுமே மைண்டு என்ன சொல்கிறது எதுவுமே எனக்கு தெரியல. தெரியாது.
ரொம்ப டென்ஷனாக இருக்கும்போது கட்டி பிடிச்சிட்டிங்கன்னா டென்ஷன்லாம் போயிடுமா?
எனக்கு டென்ஷன்லாம் இல்லை.
என்ன இல்லை,
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
ஆ
எதை வேணாலும் கட்டி பிடிச்சிக்கலாம். ஃபோனை கட்டி பிடிச்சிக்கலாம், ஹேண்ட்பேக் கட்டி பிடிச்சிக்கலாம்.
டென்ஷன்லாம் இல்லை.
ம், சரி, நான் என்ன கேட்குறேன்னா, ஓகே வேணாம்,
டென்ஷன்லாம் இல்லை.
ஒரு பொண்ணு ஒருத்தரை தேடி தேடி வந்து பாக்குறான்னா அதுக்கு என்ன அர்த்தம்னு உங்களுக்கு தெரியலையா?
இப்படி கேட்டால் நான் என்ன சொல்கிறது?
ஏதோ ஒன்று சொல்லு. உனக்கு என்ன தோணுதோ சொல்லு, தப்பு இல்லைல்ல. ஆக்சுவலாக எனக்கு தோணுச்சுப்பா, நான் சொல்லிட்டேன்.
ஆ
ஆனால் அதுவுமே நான் ஏன் சொன்னேன்னா, எல்லாருமே என்கிட்ட சொன்னது என்னென்னா, அந்த பொண்ணுக்கு செகண்ட் இயர்லேருந்து உன்னை பார்க்குறாங்கடா, உன்னை அந்த பொண்ணுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன், பேசி பாடுறாங்க. அதை தான் நான் பண்ணேன். உனக்கு பிடிக்கலனா I am extremely sorry, okay? தெரியாமல் நடந்துச்சு. எப்பயும் போல பழைய சீனியராகவே நானும் இருந்துக்கிறேன், என்னோடய ஜூனியராகவே நீ இருந்துக்கோ. ஏன் என்ன ரொம்ப யோசிக்கிற, என்னதான் உனக்கு பிரச்சனை, அதையே சொல்லு.
அப்படி இல்லை சீனியர். நீங்கள் ஃபஸ்ட்டு மாதிரி நம்ம சும்மா ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னா ஒன்றும் தெரிஞ்சிருக்காது. ஒரு ஃப்ரெண்ட்லியாக அப்படியே இருந்திருந்தா.
ம்,
சடனாக வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்கிறீங்களா?
இல்லை ஃப்ரெண்டாக தான் பேசினேன் அப்போது. சரி, நான் இப்பயே மேரேஜ் பண்ணிடுமா? மேரேஜ் பண்ணிட்டு லவ் பண்ணிடலாமா? அப்போ ஓகே தானே?
நான் அதுவே எப்படி லவ் பண்ணுறதே எப்படி யோசிச்சுட்டு இருக்கேன். நீங்கள் மேரேஜ் போனால் எப்படி?
அப்புறம் எப்படி தான் உனக்கு நம்பிக்கை கொடுக்குறது நான்? அது ஒன்று இருக்குல்ல,
அதுக்கு நம்ம கொஞ்ச நாள் டைம் எடுத்து பேசணும் மறுபடியும். ஃபஸ்ட்டு இருந்த பாண்டை விட இப்போ இன்னும் கொஞ்சம் அதிகமாக பாண்ட் வச்சு ஆ அப்போ புரிஞ்சுக்கோங்க.
அதிகம் டைம் ட்ராவல் பண்ணலான்ற. ஓகே, இதுவும் நல்ல ஐடியா தான்.
ம்.
என்னோட கிரஷ லவ்வா மாத்திருச்சு. I love you.
ஆனால் இது நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், அது சொன்னதுக்கப்புறம் நீ என் ஃபோன் எடுப்பேன்னு கூட தெரியலையே.
என்ன விஷயம்?
நான் சேனல் வச்சிருக்க தெரியும் தானே?
ம்.
சரி, தப்பாக எடுத்துக்கல. ஆக்சுவலி நாளைக்கு என் பர்த்டே இல்லை, ஸோ அதை செலிப்ரேட் பண்ணுறது எல்லாருமே உள்ளே இருக்காங்க. சரி, சும்மா அதுக்கு முன்னாடி நாம் ஒரு இதை காட்டலாமேன்னு நினச்சேன். ஏய் ஏய், இவ்வளோ சீரியஸாலாம் எடுத்துக்காத, ஃப்ரீயாக விடு. ஏய், நான் எப்பயும் போல தான் உங்ககிட்ட இருக்கேன், பேசுகிறேன், சும்மா ஜாலியாக பேசினேன். என்னாச்சு?
என்னாச்சு?
ஒன்றும் இல்லை.
ஏய் என்னாச்சு? ஏன்? ஏய் என்னாச்சு? ஏன் என்னாச்சு? ஏய் என்ன? ஏய் அழுவுறாடா. ஏய் என்னாச்சு?
இதுக்கு தான் சரி நான் முன்னாடியே சொல்ல மாட்டேன்னு சொன்னேன். இதுக்கு தான் நான் அப்பயே சொன்னேன், சும்மா காமெடி தான் பண்ணுறீங்கன்னு.
ஏய் அப்பா, நீ ஓவர் ரியாக்ட் பண்ணாத, தயவுசெய்து ஃப்ரீயாக விடு.
நான் என்னென்னமோ நினச்சேன். சரி லவ் பண்ணுற பையன்
காதலே நீ பூவெறிந்தால் எந்த மலையும் கொஞ்சம் குழையும்.
ஐயோ உண்மையாலுமே நான் லவ் உன்னை உன்னை
க்ரஷ்ஷாக நினச்சிருந்தோம், சடனாக நாங்கள் லவ் பண்ணுறேன்னு சொன்னோன்னே நான் எப்படியும் நினச்சேன்.
எந்த கடலும் கொஞ்சம்
அதுக்கு தான் அப்போவே நான் அப்படி சொன்னேன். நீங்கள் சடனாக வந்து இப்படி சொல்கிறீங்க. அதுக்கு தான் நான் ஸ்டார்டிங்லேயே நான் கேட்டேன்ல உங்ககிட்ட.
எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்பா, சத்தியமா.
மறுபடியும் மறுபடியும் ப்ளீஸ் அதை சொல்லாதீங்க. பிடிக்குன்றது வேற, லவ் பண்ணுறது வேறன்ற அந்த வேர்டை கேட்டாலே இரிட்டேட் ஆகுது.
உயிர் வாழ்வதா இல்லை போவதா,
சரி நான் சொல்கிறது ரிலாக்ஸ் ஆகு. இங்கே பாரு, என்ன பாரு ஒரு நிமிஷம்,
அமுதென்பதா
என்ன பாரு ஒரு நிமிஷம்.
நீங்கள் என்ன சொல்லணுமோ சொல்லிட்டு போங்க,
இல்லை அமுத.
அது எப்படி அப்படி விட்டுட்டு போவாங்க?
நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க.
எனக்கு உண்மையிலுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ப்ளீஸ் அந்த வேர்டை மட்டும் சொல்லாதீங்க.
இப்போ நான் சீரியஸாக சொல்லிகிட்டு இருக்கேன், நம்ம லவ் பண்ணலாம், நம்ம லவ் பண்ணலாம்.
பிடிக்குன்றது வேற, பிடிக்குன்றது வேற.
ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கணும்.
அதை தானே நானும் ஸ்டார்டிங்கில் சொன்னேன். ப்ளீஸ்.
ஏய் இது வந்து உன்னை ஏமாத்துறதுக்காக சொல்ல கிடையாது. நான் உங்ககிட்ட அப்ரோச் பண்ணுறதை நான் நம்ம மெமரிஸ்க்காக நான் வீடியோ பண்ணி வச்சுருக்கேன், அவ்வளோதான்.
இதெல்லாம் மெமரிஸா?
இது மெமரிஸ் இல்லையா?
இந்த மாதிரி பண்ணுறதுலாம் மெமரிஸ் கிடையாது.
ரெண்டில் என்ன தர
வேறு ஏதாச்சும் பண்ணியிருக்கலாமே.
கிள்ளுவதை கிள்ளிவிட்டு ஏன் தள்ளி நின்று பார்க்கிறாய்?
சரி நீங்கள் போங்க, நான் வேறு அப்புறமா.
என் காதலே என் காதல்
சாரி, நான் விளையாட்டாக தான் பண்ணேன். இது இவ்வளோ இம்பேக்ட் ஆகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
என்னை என்ன செய்ய போகிறாய்?